ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்சல்யூட்லி தலைவர் படத்துக்கு தான் கூலி படம் பார்க்க போகிறோம். கனடாவில் தேட்டரு போகிறதே எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுலேயும் முதல் படமே தலைவர் படம். செம்ம எக்ஸைட்மெண்ட்டில் தான் போயிட்டு இருந்தோம். பஸ்ஸில் தான் நாங்கள் போனோம். ஒரு 1 hour bus travel, அதனால கொஞ்சம் இயர்லியாகவே கிளம்பிட்டோம். எல்லா பிளேஸ்க்கும் இங்கே எவ்ரி 20 மினிட்ஸுக்கு ஒரு பஸ் இருக்குது. அதனால பஸ் எதுவும் ப்ராப்ளம் இல்லை, ஈஸி தான். பஸ் ஸ்டாப்லேருந்து தேட்டருக்கு ஒரு 800 மீட்டர் நடக்கணும். ஸோ ரிலாக்ஸ்டாக போகலான்னு சீக்கிரமே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். 7 o'clock ஷோக்கு 6 o'clockே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். படம் பார்க்குற டைமில் பசங்க பாப்கார்ன் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு டின்னர் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி ரோல் பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். டைம் நிறையா இருந்ததால் மெதுவாக சாப்பிட்டு தேட்டரு போக கரெக்டாக இருந்தது.
எங்க போக போறோம்?
கூலி படத்துக்கு.
ரெடியா இருக்காங்க.
ஃபைனலி தேட்டருக்கும் வந்தாச்சு. Theatre name Caprice Theatre in Vancouver, Canada. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் மக்கள் நிறைய பேரை இங்கே ஒன்றா சேர்த்து பார்த்தோமா, அதுவே நல்லா இருந்தது. நாங்கள் படம் போடுறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடியே உள்ளே போயிட்டோம். ஸோ நிறைய பேர் அப்புறம் தான் வந்தாங்க. நாங்கள் ஆன்லைனில் டிக்கெட் பார்க்கும்போதே கொஞ்சம் சீட்ஸ் தான் அவைலபிள் இருந்தது. ஆஸ் யூஷுவல் ஹவுஸ்ஃபுல் தான். ரொம்ப பெரிய தேட்டர்லாம் இல்லை, ஒரு 100-150 பேர் உட்காரலாம் அப்படி தான் இருந்தது. நமக்கு முக்கியம் தலைவரை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறது, அது நடந்துருச்சு. 50 இயர்ஸ் ஆஃப் தலைவர்னா சும்மாவா? வேற ஒரு கண்ட்ரியில் வந்து தலைவர் படத்தை நான் தேட்டரில் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எப்போதுமே இந்த லைஃப் எனக்கு கொடுக்குற ஆச்சரியங்களுக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் அப்படி ஃபீல் ஆச்சு. ஓவராலாக படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நைட் ஒரு 10:30 ஆயிடுச்சு. மறுபடி பஸ்ஸை நோக்கி போகணுமா, ஒரு பயலை காணோம். இருந்தாலும் இங்கே லேட் நைட்லேயும் பஸ் இருக்கும். இருட்டானா கூட பரவாயில்ல, நல்ல வேளை மழை வரலடா அப்படி இருந்தது. ஏன்னா இங்கே உள்ள கிளைமேட் அப்படி, டக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்ப மழை வந்துடும். பட் நல்ல வேளை நாங்கள் படம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரப்ப மழை எதுவும் வரல. ஃபைனலி வீட்டுக்கும் வந்தாச்சு. Overall it's a good experience and a good day for me. வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Tata, bye bye.